விஜய் தொடர்பான அந்த Karur வழக்கு 41 பேர் பலியான அந்த விஷயத்தை விசாரிப்பதற்கு கோர்ட்டே ஒரு எஸ்ஐடியை நியமித்திருந்தாங்க. வடக்கு மண்டல ஐஜியாக இருக்கக்கூடிய அஸ்ரா கர்க் தலைமையில. அஸ்ரா கர்க் ஒரு நேர்மையான அதிகாரி அப்படின்னு சொல்லி சமூக வலைதளத்துல மக்கள் எழுதுவதை பார்க்க முடியுது. அவர் இன்றைக்கு முதல் நாளே 2 எஸ்பிக்களை கூடுதலாக சேர்த்திருக்கிறார். குறிப்பாக அவருக்கு கொடுக்கப்பட்ட விஷயமாக நீதிபதி அவர்கள் கொடுத்த அந்த உத்தரவு, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா சிசிடிவி காட்சிகளையுமே பறிமுதல் பண்ணுங்க, குறிப்பாக விஜயுடைய பேருந்தில் இருக்கக்கூடிய உள்ளேயும் வெளியேயும் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கேரவன் இன்னைக்கு ஆயுத பூஜையெல்லாம் கொண்டாடப்பட்டு விஜய் ஆபீஸ்ல தான் இன்னும் இருக்கு, போலீஸ் அதை கைப்பற்றல. ஏன் அந்த கேரவனை கைப்பற்றணும்? உள்ளே இருக்கக்கூடிய சிசிடிவியும் ஆய்வு பண்ணக்கூடிய அளவுக்கு ஏன் அந்த கேரவன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது? நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்ல, அந்த கேரவன்ல வந்து 4 பக்கமும் நவீன கேமரா பொருத்தப்பட்டிருக்கு. அந்த 4 பக்கமும் நவீன கேமரா இருக்கிறதுனால அந்த கூட்டத்துல நடந்த விஷயங்களை துல்லியமா அது படம் பிடிச்சிருக்கும் அது ஆக்சுவலா. அதனால எக்ஸாக்டா எந்த பகுதியில என்ன மாதிரி நடந்தது, நடுவில் வேற செருப்பு வீசினாங்க, பாட்டில் வீசினாங்க, தண்ணி பாட்டில் வீசினாங்கன்னு பல விஷயங்கள் வர்றதுனால அந்த கேமரா பதிவுகள் இருந்தால் அதன் மூலமாக துல்லியமாக பல விஷயங்களை பார்க்க முடியுன்றதுனால அந்த கேமரா பதிவுகள் ரொம்ப முக்கியத்துவம் பெறதை பார்க்கிறோம். உண்மையிலேயே விஜய் வந்து ஒரு நேர்மையான நியாயமான ஒரு தலைமை பண்பு உள்ள ஒரு அரசியல் தலைவராக இருந்திருந்தா அவர் வந்து இந்த விசாரணைக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாம அந்த கேமரா பதிவுல போலீஸ் கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுக்கணும் அவர் ஆக்சுவலா. அதுதான் அவருடைய கடமை ஆக்சுவலா. அதுல பண்றதுக்கு தவறி அவர் பாட்டுக்கு அமைதி காத்து கொண்டிருந்தால் அல்லது பதுங்கி இருந்தால் அது வந்து நிச்சயமாக வந்து அவர் வந்து எதையோ மறைக்க பார்க்கிறார் அல்லது வந்து மற்றவர்கள் மீது பழி போட பார்க்கிறார் என்கிற அளவில் தான் போய் முடியும். அதனால அந்த கேமரா பதிவுகளை வந்து தானாகவே முன் வந்து விஜய் வந்து போலீஸ்ட கொடுக்கறது பெட்டர். இல்லாட்டி போலீஸ் வந்து என்ன மாதிரியான சட்டபூர்வமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமோ அதை போல் எடுத்து அந்த கேமரா பதிவுகளை வாங்க வேண்டும் என்பது என் கருத்து.
அந்த கேமராவை கேட்டு சம்மன் அனுப்புனதுக்கு தான் ஆதவ் அர்ஜுனா வந்து டெல்லிக்கு போயிருக்கிறார். இன்னைக்கு கூட உத்தரகண்ட்ல அவர் கூடைப்பந்து விளையாட போகிறார் அப்படின்ற அந்த நியூஸ் எல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. இப்போ இந்த விசாரணை என்பது அரசாங்கத்திடமிருந்து கோர்ட்டுடைய தலைமையில் இருக்கக்கூடிய எஸ்ஐடிக்கு போயிருக்கேன் சார். அரசாங்கம் அரசியல் ரீதியாக இந்த விஷயத்தை அணுகியிருக்கலாம். ஏன் விஜய் மீது எஃப்ஐஆர் கூட போடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டணி கட்சிகளை கேட்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. புஸ்ஸி ஆனந்த் இன்னும் தலைமறைவாக தான் இருக்கிறார். நிர்மல் குமாரும் முன்ஜாமீன் கேட்டிருக்கிறார். அந்த கட்சியுடைய நாமக்கல் மாவட்ட செயலாளர் சதீஷ்குமாருமே முன்ஜாமீன் கேன்சல் ஆனோடனே இப்ப தலைமறைவாக அவரும் போயிருக்கிறார். வெளிப்படையாக ஆதவ் அர்ஜுனா உத்தரகண்டில் இருப்பதெல்லாம் தெரியும் போது இப்ப கோர்ட்டுடைய எஸ்ஐடிக்கு போன பிறகு கைது படலங்கள் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அரசியல் அழுத்தங்கள் அவங்களுக்கு இருக்காதுங்க.
இல்ல, அந்த சம்பவம் நடந்த உடனேயே, அந்த 41 பேர் மரணம் அடைஞ்சு நடந்த உடனேயே போலீஸ்க்கு தெரியும் இது ரொம்ப முக்கியமான விஷயம், இது ரொம்ப சீரியஸான ஒரு இது இடத்துக்கு போகுது, இது வழக்கு விசாரணை கமிஷன் போன்ற பல விஷயங்கள் இருக்கும், கைது போன்ற பல விஷயங்கள்லாம் இதுல இருக்கும்னு காவல்துறைக்கு நன்றாவே தெரியும் ஆக்சுவலா. அப்படி தெரிகிற பட்சத்துல அன்னைக்கு ராத்திரியிலேருந்து ஆதவ் அர்ஜுனா அந்த வண்டியில இருக்கார். அந்த மரணங்களுக்கு சாட்சியா இருக்கார் ஆதவ் அர்ஜுனா. அவர் தான் பாட்டில தூக்கி போட சொல்றார். அவர் தான் வந்து வண்டியை 50 மீட்டர் முன்னாடி கொண்டு போக சொல்றார், கூட்டத்துக்குள்ள கொண்டு போக சொல்றார். ஸோ இந்த மரணங்களுக்கு ஒரு வகையில் அவர் காரணமா இருக்கார் ஆக்சுவலா. அப்போ முதல்ல இந்த பதிவு பண்ணும் போதே, வழக்கு பதிவு பண்ணும் போதே ஆதவ் அர்ஜுனாவை அந்த வழக்குல சேர்த்திருக்கணும். தவெக மாவட்ட செயலாளர் சேர்த்தது போறாது, புஸ்ஸி ஆனந்தை சேர்த்தது மட்டும் இல்லாம நிர்மல்குமார் சேர்த்தது மட்டும் ஆதவ் அர்ஜுனாவை சேர்த்துக்கணும். ஆதவ் அர்ஜுனாவுக்கு திமுக உயர்மட்டத்துல யாரோ ஒருத்தர் ஆதரவு கொடுக்குற மாதிரியான செய்திகள்லாம் எனக்கு வருது ஆக்சுவலா. நிறைய பேருக்கு வருது, எனக்கும் வந்திருக்கு அது மாதிரி. அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியாது. ஆனா ஆதவ் அர்ஜுனாவை அந்த வழக்குல உள்ள சேர்க்கல ஆக்சுவலா. ஸோ அது வந்து முக்கியமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அதே சமயம் பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்த உடனே இப்போ ஒரு காவல்துறையோட இன்டெலிஜென்ஸ் பிரிவு என்ன பண்ணிருக்கணும், இவங்களெல்லாம் கண்காணிப்பிலே வச்சிருக்கணும். இவங்களெல்லாம் புஸ்ஸி ஆனந்தையும் நிர்மல்குமாரையும் ஆதவ் அர்ஜுனாவையும் கண்காணிப்பிலே வைக்கணும். அவங்க எங்க போறாங்க எங்க வராங்க அவங்களை மூவ்மெண்ட்டை வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா எந்த நேரத்துல எந்த மாதிரி டேர்னிங் வரும், யாரை அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும், யார் மேல வழக்கு பதிவு பண்ண வேண்டியிருக்கும், யாரை விசாரணை கூப்பிட வேண்டியிருக்கும்னு பல விஷயங்கள் இருக்கு. அப்போ காவல்துறை வந்து காவல்துறையோட அந்த இன்டெலிஜென்ஸ் விங் வந்து அவங்கள வாட்ச் பண்ணிட்டே இருக்கும். எப்படி திடீர்னு புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமாரும் தலைமறைவானாங்க? அது விடுங்க, அடுத்த 2-3 நாள் கழிச்சு ட்விட்டு போட்டாரு யாரு, ஆதவ் அர்ஜுனா. நேபாள் மாதிரி ஜென்சி மாதிரி இங்க ஒரு புரட்சி வெடிக்கணும் அப்படின்னாரு, போட்டாரு. போட்டுட்டு ஒரு மணி நேரத்துல எடுத்தா கூட அது போட்ட விஷயம் வந்து ரொம்ப மோசமான விஷயம், கலவரத்துக்கு வித்திடுற ஒரு விஷயம். அப்படி போட்டவரை உடனே வந்து நீங்க அதுக்கு முன்னாடி தான் முதல்வர் பேசியிருக்காரு, சமூக வலைத்தளத்துல இது மாதிரிலாம் பதிவுகள் போடுறாங்கன்ட்டு. இவர் அந்த மாதிரிலாம் பதிவுகள் போடுறாரு. போட்டவரை வந்து உடனே காலங்காத்தாலே அரெஸ்ட் பண்ண வேண்டாமா? போலீஸோட மானிட்டரிங்ல கண்காணிப்புல ஆதவ் அர்ஜுனா இருந்திருந்தாருன்னா அவர் தனி விமானம் ஏறி போற அளவுக்கு போலீஸ் பாதுகாப்பு போலீஸ் பார்த்துட்டு இருக்குமா சார்? போலீஸ் எப்படி பார்த்து இருந்தது அவர் தனி விமானம் ஏறி போற அளவுக்கு? அவரை நீங்க சென்னை ஏர்போர்ட்ல அவர் வீட்லயே பிடிச்சிருக்கலாமே. அப்ப போலீஸ் இந்த கண்காணிப்பு எல்லாம் பண்ணவே இல்லைன்னு தான் தெரியுது எனக்கு ஆக்சுவலா. இல்ல பண்ணிருப்பாங்க, திமுக மேலிடத்துல இருந்து யாரோ இவரெல்லாம் அரெஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டாங்களா எனக்கு தெரியாது. ஆனா மொத்தத்துல கைது நடக்கல, அவ்வளவுதான். விஜய் மேல வழக்கு பதிவு பண்ணல. விஜயும் ஒருத்தர் முக்கியமான சாட்சி. அந்த பஸ் மேல இருந்து அவர் பாக்குறாரு, இறந்து போனவங்களை பாக்குறாரு, தூக்கின்னு போறதை பாக்குறாரு, மயக்கம் போடுறதை பாக்குறாரு. அவரால் தான் அந்த கூட்டமே சேர்ந்தது. அப்ப அவர் அதுக்கு ஒரு பொறுப்பு இல்லையா? அவரு கவர்மெண்ட்டுக்கு பொறுப்பு இருக்கு இல்லைன்றதை விசாரணை கமிஷன் முடிவு பண்ணும். விஜய்க்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? அப்ப விஜய் ஏன் வழக்கில் சேர்த்து உள்ள அவரை விசாரிக்கல? விஜய் வழக்குல அவர் சேர்க்கலாமா வேண்டாம், சேர்க்கணுமா வேண்டாமா? ஏன் சேர்க்கல அவரை? ஸோ அதனால காவல்துறை வந்து ஏதோ ஒரு அவங்க ஏதோ ஒரு தயக்கத்துல இருந்தாங்களா, இல்ல காவல்துறை தயாரா இருந்தாங்க, திமுக மேலிடத்துல யாரோ ஒருத்தர் வந்து இதெல்லாம் ஆதவ் அர்ஜுனா வந்து சுட்டு போட்டது கூட அரெஸ்ட் பண்ணக்கூடாது, அவர் தப்பி போறதுக்கு ஒரு தனி விமானம் எடுத்துன்னு போறாரு சார் அவரு. அப்ப போலீஸ் என்னதான் பண்ணுது? தனி விமானம் எடுக்கிறாருன்னா எல்லா ஏர்போர்ட்ல இருந்து எல்லா இன்டெலிஜென்ஸுக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அவர் இந்த மாதிரி ஒரு ட்விட்டர் ராத்திரி போட்டிருக்காரு, அவர் உடனே வழக்கு பதிவு பண்ணி பிடிக்க வேண்டியது தானே? ஏன் பிடிக்காத விட்டாங்க, கோட்டை விட்டாங்க? இன்னைக்கு அவர் டெல்லி போயிட்டாரு, டேராடூன் போயிட்டாரு, இனிமேல் அவர் இங்க வருவாரா சொல்ல முடியாது, அவர் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும். எப்படி கோட்டை விட்டீங்க? இவங்க முன்ஜாமீன் அப்ளை பண்ணி இன்னைக்கு பாருங்க, முன்ஜாமீன் ரிஜெக்ட் பண்ணி இதுவரையும் இந்த நிமிஷம் வரையும் எங்க போயிட்டாங்க? உங்களால போலீஸால கண்டுபிடிக்க முடியலையா?
கேட்கிறேன், தமிழ்நாடு போலீஸ்னா அவ்வளவு மோசமா இருக்கா? ஏன் கண்டுபிடிக்க முடியல? நிர்மல் குமாரையும் புஸ்ஸி ஆனந்தையும் என்னாச்சு? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் அவங்களை நீங்க மானிட்டரிங்ல வைக்கல? அந்த சம்பவம் நடந்த உடனே அவங்க ஏன் அவங்க கண்காணிப்புல அவங்களை கொண்டு வரல? நீங்க ஏன் அம்போன்னு விட்டீங்க அவங்கள? அவங்கள தொடர்ந்து நீங்க மானிட்டர் பண்ணிருக்க வேண்டியது தானே? எங்க போறாங்களோ மானிட்டர் பண்ணியிருந்தீங்கன்னா இத்தனை நேரம் தேட வேண்டிய அவசியம் வந்திருக்குமா? இப்போ அவங்க அப்பீல் பண்ண போறாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அப்பீல் பண்ண அங்க முன்ஜாமீன் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? ஆதவ் அர்ஜுனாவும் அப்படியே சுப்ரீம் கோர்ட்ல அங்கேயே முன்ஜாமீன் அப்ளை பண்ண என்ன பண்ணுவீங்க? இல்ல அங்கிருந்து சென்னை ஹைகோர்ட்டுக்கு முன்ஜாமீன் அப்ளை பண்ண என்ன பண்ணுவீங்க? இந்த மானிட்டரிங்லாம் காவல்துறை ஏன் பண்ணல? புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல் குமார் விடுங்க, ஆதவ் அர்ஜுனாவை ஏன் அந்த ட்ரிப்புக்கு அரெஸ்ட் பண்ணல? ஏன் விஜய் வழக்குல சேர்க்கல? இதெல்லாம் எங்க பிரச்சனை வருது ஆக்சுவலா? ஒரு கவர்மெண்டா வந்து ஸ்டாலின் எடுக்கிற நடவடிக்கைகள் ஓகே சார். அன்னைக்கு ராத்திரி அவர் நடந்து கொண்ட முறை நிச்சயமாக ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றது நல்ல விஷயம். அவர் உடனே போனாரு, ஆறுதல் சொன்னாரு, ஒரு நபர் கமிஷன் போட்டாரு, நிவாரணம் கொடுத்தாரு, எல்லாம் கரெக்ட். ஆனா காவல்துறை ஏன் கோட்டை விடுது? காவல்துறை இத்தனை இவங்களாம் அரெஸ்ட் பண்ணிருக்கணுமே. இவ்வளவு மோசமான காவல்துறை எப்படி மாறித்தது ஆக்சுவலா? அதனால வந்து இதெல்லாம் பல கேள்விகள் எழுது ஆக்சுவலா. அதனால வந்து முதல்வரோட பார்வையில வந்து விஜயை கூட அரெஸ்ட் பண்ண வேண்டாம், விஜய் அரெஸ்ட் பண்ணுன்னு கூட சொல்ல, வழக்கையும் பதிவு பண்ணல.
இப்ப அதுலயே இன்னொரு கேள்வியும் கேட்கிறாங்க, தமிழ்நாடு காவல்துறை அதுல வந்து ஏன் இன்னும் கைது பண்ணாம இருக்கிறாங்க, பாதுகாப்பு குறைபாடா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் கேட்கும் போது விஜய்க்கு ஏற்கனவே Y பிரிவு பாதுகாப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது, அப்ப இவ்வளவு பெரிய கூட்டம் வந்து இருக்கிறது, அது விஜய்க்கு பாதுகாப்பு இருக்காதுன்னு சொல்லி ஏன் Y பிரிவு பாதுகாப்பினர் விஜயை அந்த கூட்டத்திற்கு போவதை தடுக்கல அப்படின்ற அந்த கேள்வியை கேட்கிறாங்க. Y பிரிவு பாதுகாப்பு அதிகாரிகளிடமே ஒன்றிய அரசு வந்து இப்ப விளக்கம் கேட்டிருக்கிறாங்க, எதனால செருப்பு வீசப்பட்டுச்சு, எப்படி இந்த பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்றத அதை எப்படி பார்ப்பது?
நிச்சயமா சார், அந்த விஜயுடைய பாதுகாப்புக்கு வந்து அவங்க தான் பொறுப்பு. அதனால விஜயோட பாதுகாப்புக்கு அவங்க பொறுப்பா இருக்கும்போது இந்த மாதிரி கூட்டத்துல நீங்க போறது உங்களுக்கு சேஃப்டியா இருக்கா இல்லையான்னு Y பிரிவு பாதுகாப்பு சொல்லணும். ஆனா தமிழ்நாடு போலீஸ் சொல்லியிருக்கு, உங்க பஸ்ஸை வந்து நீங்க 50 மீட்டர் முன்னாடி கொண்டு போகாதீங்க சார், இந்த கூட்டத்துக்குள்ள போனீங்கன்னா பெரிய தள்ளுமுள்ளு வரும் சார் சொல்லியிருக்கு. தமிழ்நாடு போலீஸ் டிஎஸ்பி சொல்லியிருக்கார். அவரை பைபாஸ் ரோட்ல இருந்து மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு வந்து போலீஸ்னு விஜயே சொல்றார், போலீஸ்க்கு நன்றி சொல்றார். அப்புறம் அந்த பர்டிகுலர் பாயிண்ட்ல இருந்து நீங்க உள்ள போகாதீங்க, இங்க இருந்தே பேசுங்கன்னு சொல்றாங்க. ஆதவ் அர்ஜுனா தான் வற்புறுத்தி உள்ள வண்டியை எடுத்துன்னு போயிருக்காங்க. அப்போ Y பிரிவு அந்த இடத்துல மூச்சிருந்தாங்களா, விஜய்க்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணாங்களா நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்க வண்டிக்குள்ள கூட இருந்திருக்கலாம், Y பிரிவு வண்டிக்குள்ள இருந்திருக்கலாம், சொல்ல முடியாது. அவங்க வந்து என்ன மாதிரி, ஏன்னா மேல வந்து விஜயோட இருந்ததெல்லாம் பிரைவேட் பவுன்சர் மாதிரி தான் இருக்காங்க ஆக்சுவலா, அவங்க Y பிரிவு மாதிரி தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது Y பிரிவு என்ன அட்வைஸ் பண்ணாங்கன்னு மத்திய அரசு கேட்க வேண்டியது அதோட கடமை. ஏன்னா விஜய் பாதுகாப்புக்கு Y பிரிவு கொடுத்த போது அவங்க சரியா ஃபங்க்ஷன் பண்ணலன்னா என்ன பண்றது, அதை கேட்கணும். அதை விட முக்கியம் அந்த கூட்டத்தோட பாதுகாப்பு, பார்க்க வந்த மக்களுடைய பாதுகாப்பு. அது என்ன, அதுக்கு என்ன விஜய் அக்கறை எடுத்திருந்தாரு? ஆக்சுவலா கோர்ட் என்ன சொல்லிட்டு 2-3 வாரம் முன்னாடி, கூட்டத்துக்கு வர மக்களுடைய பாதுகாப்பு உங்களுடைய பொறுப்பு, அசம்பாவிதம் நடந்தா நீங்க தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த கூட்டத்துக்குள்ள போனா என்ன நிலைமை ஏற்படும்? நீங்க ஏன் வந்து டவுனுக்குள்ள வரும்போதே வந்து உள்ள உட்காந்து லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடுறீங்க? பாதி பேர் உங்களை பார்த்தா கூட்டத்தை விட்டு போயிருப்பானே, அது போயிடுவானோ கூட்டம் வரமாட்டோன்னு பயந்துதான் நீங்க உள்ளே உட்காந்துருக்கீங்க. கூட்டம் ஸ்பாட்ல வந்து தான் மேலே எல்லாரையும் பாக்குறீங்க. நீங்க மேல முதல்ல டவுனுக்குள்ள வரும்போதே மேல பஸ் மேல கையாட்டின்னு வந்தீங்கன்னா பாதி பேர் உங்களை பார்த்துட்டு போயிருப்பான். கூட்டம் இருக்கிற இடத்த, கூட்டம் நடந்த இடத்துல அவ்வளவு கூட்டம் இருந்திருக்காதே, தள்ளுமுள்ளு இருந்திருக்காதே, எல்லாம் உங்களை பார்க்க வந்த கூட்டம் தானே பெரும்பாலும் இருக்கு. கேட்க வந்த கூட்டமா தெரியலையே எதுவுமே, எல்லாம் வெறித்தனமா பார்க்க வந்த கூட்டமா தானே இருக்கு. அப்ப இதை புரிஞ்சுட்டு நீங்க நடந்துக்கணுமா வேண்டாமா? இதுக்கு முன்னாடி நாமக்கல்ல மயக்கமடைஞ்சிருக்காங்க, நாகப்பட்டினத்துல மயக்கமடைஞ்சிருக்காங்க, இதெல்லாம் தெரிஞ்சு நீங்க ஏன் அவ்வளவு பெரிய கூட்டத்துல ஏன் வண்டியை நடுவில் விட்டீங்க? நீங்க முதல்ல நீங்க மக்களுக்கு உங்க தரிசனத்தை கொடுத்திருந்தீங்கன்னா அவங்க பாக்குறவங்க குழந்தைங்க எல்லாம் பார்த்துட்டு போயிருப்பாங்கல்ல. அதெல்லாம் விஜய் பண்ண தப்பு தான். அதெல்லாம் அந்த சொன்ன டயத்துக்கு வராத நேரம் தவறி வந்தது முதல் தப்பு. ஸோ நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா வந்து தமிழ்நாடு காவல்துறையும் வந்து உஷாரா இருந்திருக்கலாம். சம்பவம் நடந்தது, அதுக்கு யார் பொறுப்புன்றது ஒரு நபர் கமிஷன் விசாரணை எல்லாம் SIT எல்லாம் போட்டிருக்காங்க, ஓகே. ஆனால் காவல்துறை மட்டும் இந்த ரொம்ப விசாரணையில் தீவிரமா இருந்திருந்தாங்கன்னா, இல்ல கண்காணிப்புல தீவிரமா இருந்தாங்கன்னா, இந்த புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார்லாம் தப்பிச்சிருக்க முடியாது. ஆதவ் அர்ஜுனா இந்த மாதிரி ட்விட்டர் போட்டுட்டு டெல்லிக்கு எஸ்கேப் ஆயிருக்கவே முடியாது. ஆக்சுவலா கோட்டை விட்டாங்க. போலீஸ் எங்கேயோ ஒரு இடத்துல லூஸ் எண்ட் இருக்கு. போலீஸோட செயல்பாடுகள்ல எங்கேயோ ஒரு இடத்துல இடைவெளிகள் அல்லது லூஸ் எண்டுன்னுவாங்க ஆங்கிலத்துல, அது இருக்கு ஆக்சுவலா. இல்ல அரசியல் ரீதியா முடிவெடுக்கிறதுல அவங்களுக்கு என்ன மாதிரியான ஆலோசனை கொடுக்கப்பட்டது நமக்கு தெரியாது. மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா கோர்ட் நேற்று சொன்ன விஷயம் SIT அசராகருக்கு நல்ல அதிகாரி, அவர் எவ்வளவு தூரம் செயல்பட போறாரு அப்படின்றது முக்கியமான விஷயம். நல்ல அதிகாரியா இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல வரல. அவர் வந்து எந்த அளவுக்கு அவர் சுதந்திரமா செயல்பட போறாருன்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும். அவர் வந்து இதுக்கு முன்னாடி பல கேஸ்ல தைரியமாலாம் செயல்பட்டு இருக்காருன்றது உண்மைதான், அது இல்லைன்னு சொல்ல வர்ற. ஆனால் இந்த கேஸ் வந்து ரொம்ப பொலிட்டிக்கலி ரொம்ப சென்சிட்டிவான கேஸா மாறிட்டு இருக்கு. நீதிபதிக்கே வந்து இது உள்நோக்கம் கற்பிக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு. விஜய் ரசிகர்கள்லாம் நீதிபதிக்கே உள்நோக்கம் கற்பிக்கிற அளவுக்கு நிலைமை போயிட்டு இருக்கு. ஸோ அதனால இதை வந்து பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த இது கேஸ் இப்படி இல்லை, இந்த அசலாகருக்கு போட்டதுக்கே அப்பீலுக்கு போவாங்களா தாவேக்காலேருந்து, அதெல்லாம் பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த SIT போட்டது எப்படி, நாங்க சிபிஐ தானே கேட்டோம், மதுரையில சிபிஐ கொடுக்க முடியாதுட்டாங்க, இப்போ அதுக்கு அப்பீலுக்கு போவாங்களா இல்லையா, இதெல்லாம் பொறுத்து இருந்தா பார்க்கணும். இப்போ ஆதவ் அர்ஜுனா டெல்லி போயிருக்காரு, ஒரு சிபிஐ விசாரணை போனா விஜய் எந்த விதமான ஒரு ஆபத்தும் இல்லாம தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர் மேல எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம கீழ் லெவல்ல ஏதோ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணிட்டு விஜயை வந்து எஸ்கேப் பண்ண விடலாம்ல, சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதனால இனிமே பொறுத்து இருந்து பார்க்கணும். தமிழ்நாடு மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இது SIT போட்டா கூட சிபிஐ விசாரணைக்கு மேல தவெக அப்பீலுக்கு போனா சுப்ரீம் கோர்ட்ல என்ன ஆகுன்னு பார்க்கணும். ஆக்சுவலா அதுல ஒரு சிபிஐக்கு கொடுத்துட்டாங்கன்னா விஜய்க்கு வந்து அவர் பாஜகவோட கொஞ்சம் நெருக்கமா போறதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா டெஃபினட்டா வந்து சிபிஐ விசாரணை ஒரு கண் துடைப்பு விசாரணையா மாறும் அது ஆக்சுவலா.
சார், இப்போ வந்து விஜய் அவர்கள் அந்த Karur சம்பவம் தொடர்பாக வைத்த குற்றச்சாட்டே திமுக மேலதான். சிஎம் சார் பழி வாங்காதீங்க அப்படின்ற வார்த்தையை தான் அவர் வச்சாரு. தொடர்ச்சியாக 3-4 நாட்களாக senthil balaji மீதும் திமுக மீதும் இது ஒரு சதி, எங்கேயுமே நடக்காது, Karurல மட்டும் எப்படி நடந்துச்சு அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்திட்டே வந்தாங்க தவெகவுடைய முக்கிய நிர்வாகிகள் எல்லாம். ஆனா கோர்ட்ல வாதம் வைக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், இது வந்து திட்டமிட்ட செயல் அல்ல, இது ஒரு விபத்து தான், விபத்துக்கு எப்படி ஏன் மேல நீங்க கேச போடலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே மாற்றி பேசியிருக்கிறார். இது விஜயுடைய இவ்வளவு நாட்கள் திமுகவோட சதி அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல போயிட்டு விபத்து அப்படின்னு சொல்வதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
அவங்க வந்து அதாவது படு குழப்ப நிலையில இருக்காங்க. அதாவது இந்த விஷயத்தை எப்படி அப்ரோச் பண்றதுன்னே தெரியல அவங்களுக்கு. உண்மையிலேயே சட்டத்தின் முன்னாடி வந்து அவங்க வந்து அவங்களும் மற்றவங்களுக்கு எப்படி சட்டம் அப்ளை ஆகுதோ அது மாதிரி தான் அவங்களுக்கும் அப்ளை ஆகுது. உண்மையிலேயே அவங்க வந்து இந்த விஷயத்துல உண்மையை கண்டுபிடிக்கணும்னு விரும்பினாங்கன்னா அவங்களும் வந்து இந்த நடந்த விபத்துக்கு விபத்துன்னே கூட வச்சுக்கோங்க, சதின்னு சொல்றதை யாரும் நம்ப மாட்டாங்க. இது சதி இதுக்கு பின்னாடி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அது senthil balaji விஷயம்லாம் வந்து இவங்க அப்ப இன்னொன்னு கேட்கலாம், நீங்க ஏன் வந்து டிசம்பர் ஜனவரிலாம் வந்து நீங்க Karurக்கு போறதா இருந்தீங்க, ஏன் திடீர்னு அட்வான்ஸ் பண்ணி இந்த மாசமே போனீங்க? எதுக்காக போனீங்க நீங்க? எதுக்காக மாத்தினீங்க சொல்லுங்க? உங்க நோக்கம் என்ன? உங்க நோக்கம் என்ன? ஏன் மாத்தினீங்க? நீங்க எப்போ ஒரிஜினலா எப்போ பிளான் பண்ணீங்க? டிசம்பர் ஜனவரியில தானே பிளான் பண்ணீங்க. ஏன் திடீர்னு மாத்தினீங்க? அப்ப நீங்க இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு கரெக்டா நடக்கும்னு நினைச்சீங்களா நீங்க? அப்படி சொல்லலாம் இல்லையா? அது மாதிரி சொல்லலாம் இல்லையா? இதுல எந்த விதமான சதியும் கிடையாது சார். senthil balaji அந்த ஏரியால வந்து திமுகவுக்கு கொஞ்சம் பவர்ஃபுல்லான லீடரா இருக்கார். அவர் வந்து அந்த திமுக தொடர்ந்து வந்து உழைச்சிட்டு இருக்கார். கொங்கு மண்டலத்துல திமுகவுக்கான வாய்ப்பை வந்து அதிகப்படுத்திட்டு இருக்கார். அது இவங்களுக்கு ஒரு எரிச்சலா இருக்கு. அவர் மேல ஏதாவது ஒரு முத்திரை குத்தணும், அவர் மேல ஒரு சேத்தவாரி வீசணும்னு நினைக்கிறாங்க. அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு இவ்வளவு பேர் மரணம் அடையிறதுக்கு காரணமா ஏதாவது பண்ணியிருப்பாரா அவரு? அவர் அது மாதிரிலாம் பண்ணக்கூடிய அவசியம் அவருக்கு என்ன இருக்கு? ஆக்சுவலா வந்து நீங்க ஏதோ ஒரு கூட்டம் நடத்துறீங்க, நீங்க இப்ப senthil balaji எதிர்த்து தான் பேச போறீங்கன்னு தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நீங்க அரசியல் ரீதியா ஏதோ பேசுறீங்க போறீங்க. இதுல சதி பண்றதுக்கான தேவை என்ன இருக்கு? உண்மையிலேயே சதி பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனா தான் சதி பண்றதுக்கான திட்டம் போட்டார். அவர் தான் கலாட்டா கலவரத்துக்கு வித்திட்டார். அவர் தான் கைது பண்ணணும், சதின்றா அவர் தான் கைது பண்ணணும். அதனால வந்து இது வந்து இந்த பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க சொல்ற விஷயம் வந்து தவறான ஒரு விஷயம். உண்மையிலேயே வந்து இவங்கெல்லாம் வந்து இவர் புஸ்ஸி ஆனந்தோ அல்லது வந்து நிர்மல் குமாரோ இல்ல விஜயோ இல்ல ஆதவ அர்ஜுனாவோ உண்மையிலேயே இந்த விஷயத்தை வந்து மக்கள் முன்னாடி அல்லது வந்து அரசாங்கத்துக்கு பக்கத்துல இல்ல ஒரு நபர் கமிஷன் இதுல வந்து உண்மையை தெரிவிக்கணும்னா அவங்க நேரா ஆஜராகி போலீஸ் ஆஜராகி விஷயத்தை தெரிவிக்கணும். அவங்க விஷயத்தை தங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை தெரிவிக்கணும். அவங்க தங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை தெரிவிச்சாங்கன்னா அதுதான் பெட்டரான ஒரு நியாயமான ஒரு நடைமுறையா இருக்கும். அதை விட்டுட்டு சும்மா இந்த மாதிரியான விஷயங்களை பேசிக்கொண்டிருப்பதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. அதனால வந்து இவங்க கிட்ட இருக்கிற சாட்சியங்களை ஒப்படைக்கணும், கேமரா உட்பட எல்லாத்தையும் ஒப்படைக்கணும். இவங்க வந்து நேரடியா போய் சாட்சி சொல்லணும், என்ன நடந்ததுன்னு சொல்லணும், ஏன் வந்து லேட்டா வந்தாங்கன்னு சொல்லணும், ஏன் வந்து வண்டியை வந்து 50 மீட்டர் உள்ள கொண்டு போனாங்கன்னு சொல்லணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால இவங்க தான் வந்து விசாரணை கமிஷன் முன்னாடி ஆஜராக வேண்டிய அவசியம் இருக்கு. போலீஸ்க்கு முன்னாடி ஆஜராகி சொல்ல வேண்டிய கடமை வந்து விஜய்க்கு இருக்கு, ஆதவ அர்ஜுனாவுக்கு இருக்கு, புஸ்ஸி ஆனந்துக்கு இருக்கு, நிர்மல்குமாருக்கு இருக்கு. ஏன் தலைமறைவானாங்க? என்ன பயம் அவங்களுக்கு? ஏன் தலைமறைவானாங்க? அவங்கள காவல்துறை கோட்டை விட்டுதுன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க ஏன் தலைமறைவானாங்க? அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இல்லையா? அவங்க விஜயை பார்க்க வந்த 40 பேர் செத்து போயிட்டாங்க, அல்லது பல பேர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்காங்க. எங்க போனாங்க தாவேக்கா ஆளுங்க? 2 நாள் ஆஸ்பத்திரியில, 3 நாளா எங்க போனாங்க? யாருமே காணுமே ஆஸ்பத்திரியில. ஒரு அரசியல் கட்சினா எப்படியா இருப்பாங்க? அதான் கோர்ட்ல கேட்டாரு செந்தில்குமார் நீதிபதி அவர்கள், என்ன கட்சி நடத்துறீங்கன்னு கேட்டார். நீங்க தலைமை பண்பு இருக்கான்னு கேட்டாரு. கருணை காட்ட முடியாதுன்னு சொன்னாரு. இந்த மாதிரி ஓடி போனவங்களுக்கு எப்படி கருணை காட்ட முடியும்னு சொன்னாரு. என்ன 2-3 நாளா உங்க ஆட்கள் தவெக ஆட்களே காணுமே. அப்ப நீங்க வந்து ஒரு கட்சின்னு நடத்துறீங்களா நீங்க? இது மாதிரியான ஒரு சோகம் ஏதோ ஒரு கட்சி கூட்டத்தில் வந்து திமுக அதிமுக நடக்கக்கூடாது. ஏதோ அது மாதிரி அசம்பாவிதம் நடந்து வச்சுக்கோங்க. அப்ப அந்த கட்சிக்காரங்க சும்மா இருப்பாங்களா? அங்க வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், நகர செயலாளர், கிளைக்கழக செயலாளர் எவ்வளவு பேர் இருப்பாங்க. எல்லாரும் உடனே ஆஸ்பத்திரிக்கு போவாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இங்க வந்து ஹெல்ப் பண்ண போன senthil balaji மேல குறை சொல்றாங்க பாருங்க. என்ன ஒரு அழுகின புத்தி பாருங்க தவெகவுக்கு. ஹெல்ப் பண்ண போன senthil balaji மேல நீங்க senthil balaji அரசியல் ரீதியா 1008 குற்றம் சாட்டுங்க சார். அவர் பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினாரா, அதுக்கு முன்னாடி தங்கமணி வாங்கினாரா, அதெல்லாம் கேளுங்க. அதை மட்டும் கேட்க மாட்டேன்றீங்க. தங்கமணி பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினதை பத்தி கேட்க மாட்டேன்றீங்க, senthil balajiயை மட்டும் கேட்கறீங்க. இது என்ன லஞ்சத்தை பத்தின உங்க பார்வையில எதுக்கு இந்த ரெட்டை வேஷம் உங்களுக்கு? அதிமுக ஆட்சியிலையும் வாங்கினாங்கல்ல 10 ரூபா, அதை கேட்க வேண்டியது தானே. திராவிட இயக்கங்கள் ஆட்சியில 10 ரூபாய் வாங்கினாங்க சொல்லுங்க. எதுக்கு உங்களுக்கு senthil balaji பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாட்டு பாடுறீங்க? தங்கமணி வாங்கின 10 ரூபாய்க்கு ஏன் பாட்டு பாட மாட்டேன்றீங்க? எடப்பாடி ஆட்சியில தங்கமணி வாங்கலையா சொல்லுங்க. அப்ப மட்டும் டாஸ்மாக் கடையில 10 ரூபாய் வாங்கலையா? பாட்டில் குடிக்கிறவங்க போய் கேளுங்க, எல்லா ஆட்சியிலும் வாங்கி தான் இருக்காங்க. அதான்
கோர்ட்ல senthil balaji அப்படின்ற வார்த்தையே இவங்க வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து பயன்படுத்தவே இல்லை. வெளியில இவ்வளவு தூரத்துக்கு திட்டமிட்டு சதி senthil balaji மீது குற்றம் சாட்டி விட்டு கோர்ட்ல மாத்துறாங்க. இன்னொரு விஷயம், புஸ்ஸி ஆனந்த் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, நான் வந்து ஆர்கனைசர் கிடையாது, என் மேல கேஸ் போடாதீங்க, மதியழகன் தான் ஆர்கனைசர், அவரை கைது பண்ணியாச்சுல, எங்களை விட்டுருங்க அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. மதியழகன் அவருடைய மனைவி வந்து விஜய் அவர்கள் காப்பாற்றுவார் அப்படின்ற நம்பிக்கையை தெரிவிச்சிருந்தாரு. திமுக அரசு மீது ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருந்தாரு. மடப்புரம் அஜித் மாதிரி என்னுடைய கணவருக்கு எதுவும் கொடுத்து எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்ற அந்த பார்வையெல்லாம் வச்சாங்க. ஆனா இன்னைக்கு மதியழகனை வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து கை கழுவி இருக்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து அவருடைய மனுவை அவருடைய வைத்த வாதத்திலிருந்து எழுப்பப்படுது. விஜய் ஏற்கனவே வீடியோல என் மீது கை வைங்க, என்னுடைய தொண்டர்கள் மீது கை வைக்காதீங்கன்னாரு. ஆனா இங்க புஸ்ஸி ஆனந்த் தொண்டர்களை மாவட்ட செயலாளரை கை கழுவுவது வந்து விஜய்க்கு எதிரான ஒரு வாக்கு மூலமாக புஸ்ஸி கொடுத்த மாதிரி தானே சார் இருக்கு.
கோழைகள் சார், கோழைகள். இந்த மாதிரி நிலைமையை வந்து இது வந்து எதிர்பாராத ஒரு நிலைமை. இதை ஃபேஸ் பண்றவன் தான் அரசியல் இருக்கணும். அது முதல்ல வந்து விஜய் இதை ஃபேஸ் பண்ண தயாரா இல்லை. அவர் திருச்சி வழியா சென்னைக்கு ஓடி வந்துட்டாரு. ஒரு அடிப்படை மனிதாபிமானம் கூட இல்லாத ஓடி வந்துட்டாரு. அவர் வந்து சொல்றாரு என் மேல கையை வைங்கன்ட்டு. அது வந்து சிம்பதி, அவங்க கட்சி ஆட்கள் சிம்பதி. ஏன்னா இப்ப அவங்க ஒரு இது புகஞ்சுன்னு இருக்கு, ஏன் வந்து இவர் பார்க்கல, ஏன் வரல வரலன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
அவர் ரசிகர்கள் கேட்கறாங்க, கேட்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நடுநிலையான இருக்கிற மக்கள் வந்து இன்னும் இவர் அரசியல் தலைவர், 40 பேர் இவரை பார்க்க வந்து செத்துருக்காங்க, இவர் போகாதே இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவர் போனா அங்க பெருசா புரட்சியெல்லாம் வெடிச்சிடாது. அங்க போனா இவர் இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல யாரும் வரவும் மாட்டான் பாக்குறதுக்கு, அவன் பயப்படுவான் கூட்டத்தை சேர்க்கறதுக்கு. இவர் போனா எல்லாரையும் பார்த்துட்டு வரான். இவர் என்ன சொல்றாரு, நான் போனா பதட்டமான சூழல் வரும் அப்படின்றார். இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கிற இந்த சூழல்ல பதட்டம்லாம் எங்கேயும் வராது. இவர் நினைச்சா போயிருக்கலாம், அன்னைக்கே போயிருக்கலாம். ஆனா பயந்துன்னு ஓடி வந்துட்டார். இவர் பயப்படுற மாதிரி தான் புஸ்ஸி ஆனந்தும் பயப்படுறாரு, இவர் பயப்படுற மாதிரி தான் நிர்மல் குமாரும் பயப்படுறாரு. இவங்களுக்கெல்லாம் அந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்றதுக்கான தைரியமே இல்லை, தைரியமே கிடையாது. இவங்க என்ன பண்ணிருக்கணும், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார்லாம், ஆதவ அர்ஜுனாலாம் அன்னைக்கே உடனே ஆஸ்பத்திரிக்கு விஜயை விடுங்க, அன்னைக்கே இவங்க ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கலாம்ல, வாங்க நம்ம ஆளுங்கெல்லாம் வாங்க, எல்லாருக்கும் உதவி பண்ணலாம் வாங்க, என்னென்ன தேவையோ அதை செய்யலாம் வாங்கன்னு போயிருக்கலாமே. ஏன் பயந்துன்னு ஓடுனீங்க? ஏன் காணா போனீங்க திடீர்னு? அப்போ கோழை தானே, போலீஸ்க்கு பயந்துன்னு காணா போயிட்டீங்க. அப்ப நீங்க கோழை தானே, ஒரு அரசியல் கட்சி நீங்க நடத்துறீங்களான்னு நீதியரசர் கேட்கறது கரெக்ட் தானே? என்ன கட்சின்னு கேட்கறது கரெக்ட் தானே? ஒரு உங்க கூட்டத்துக்கு வந்த ஒருத்தர், உங்க ரசிகர் ஒருத்தர் இறந்து போயிருக்காரு, இல்ல 40 பேர் இறந்து போயிருக்காங்க, குழந்தைகள் முதற்கொண்டு இறந்து போயிருக்காங்க. கொஞ்சம் கூட ஒரு பச்சாதாபம் மனுதாபம் இல்லாம நீங்க நீங்க உங்களை காப்பாத்திக்கிறதுல நீங்க ஓடி ஒளியறீங்களே நீங்க. அப்ப நீங்க என்ன அரசியல் கட்சி நடத்துறீங்க? எப்படி உங்களை நீங்க பேசுறீங்க? உங்க பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு ஆக்சுவலா? உங்க ஆட்கள் எப்படி உங்களை நம்பி உங்க பின்னாடி வருவான்? சில பேர் வெறித்தனமா இருப்பான் வச்சுக்கோங்க, இதுக்கு அரசாங்கம் தான் காரணம், விஜய் காரணம் இல்லைன்னு சொல்லுவாங்க, அது வேற விஷயம், சொல்லிட்டு போட்டோம். ஆனால் பெரும்பான்மையோர் என்ன நினைப்பான், என்ன அது இவ்வளவு பேர் செத்துருக்கான், குறைஞ்சபட்சம் விஜய் வர முடியாட்டி பரவாயில்ல, கட்சி செயலாளர் வரலாம், கட்சியோட நிர்மல் குமார் வரலாம், ஆதவ் அர்ஜுனா வரலாம், இவங்கெல்லாம் எங்க சார் ஓடி போயிட்டாங்க? என்ன பயம் உங்களுக்கு? நான் கேட்கறேன், இவ்வளவு கோழைகளை வச்சு எப்படி விஜய் கட்சி?
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
ஓகே.